இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, அன்பே பிரதானம் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே அன்பு மேலானது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் இவ்வளவு பெரிய சிலாக்கியமாகி அன்பை நான் பெற்றிருக்கிறேனா? இந்த அன்பு எப்பொழுது நமக்குள் வருகிறது என்றால், ரோமர் 5:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே தங்களுடைய இருதயங்களில் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே அன்பு இருக்கிறது என்று நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த அன்பு இல்லாதபடிக்கு நான் பற்பல பாஷைகளை பேசினாலும் அதனாலே ஒன்றுமில்லை. என்னுடைய சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும் அதனாலே ஒன்றுமில்லை. நான் அன்னதானம் பண்ணினாலும் அதனாலும் ஒன்றுமில்லை. ஆனால் நான் அன்பினால் நிறைந்து காரியங்களை நடப்பிக்கின்ற பொழுது அன்பே பெரியது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து நம்மேல் அன்பு கூர்ந்தபடினாலே, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த அந்த அன்பை, அவர் முந்தி நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்த அந்த பெரிய கிருபை, அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட அந்த அன்பினாலே நாம் நிறையப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.